இது சாதாரண கொலுசு இல்ல. நாளைக்கு பரிசு போட இருந்த இவளுக்கு நான் பரிசா கொடுத்தது. இப்ப இது ஏன் கையில இருக்கு? ஏன் தெரியுமா? காய்ச்சி குலுகுன கம்பு கொல்லியாட்டம் இருந்த இவள ஒரு காடு மாடு பூந்து அழிச்சு அலங்கோலம் பண்ணிடுச்சு. அது யார் தெரியுமா? உன் புருஷன் தான். கூட பிறந்த பொறப்பா ஒன்னா இருங்கன்னு சொல்லுவியே, அதுல ஒண்ணு பட்டு போய் நிக்குது பாத்தியா?
கழுத்துல கிடக்கிற தாலிக்கு பயந்துகிட்டு அவர் பண்ற எத்தனையோ கொடுமைகளை பார்த்தோம். என்னால ஒண்ணுமே பண்ண முடியலையேம்மா.
உன் தாலிக்கு பயந்து தட்டி கேட்காம விட்டுட்ட. இனி அவ கழுத்துல தாலி ஏறவே முடியாது. அதுக்கு நீ என்ன செய்ய போற?
சந்தைக்கு மல்லிகைப்பூ வந்தா 10 பேர் சொந்தம் கொண்டாடத்தான் செய்வாங்க. நாமும் ஒரு கையை அள்ளுவோமேனு அள்ளினேன். அதுக்கேண்டி 3 பேருமா சேர்ந்து ஒப்பாரி வச்சு திரியுறீங்க.
இவ சந்தைக்கு வந்த பூ இல்ல, சாமிக்கு போட இருந்த பூ. நாளைக்கு இன்னொருத்தரோட வாழ போறவள இந்த கதி ஆக்கிட்டீங்களே, இது உங்களுக்கு நல்லா இருக்கா?
இத பார், இந்த விஷயத்துல நல்லது எது கெட்டது எது அதெல்லாம் நான் பாக்குறது இல்ல. எனக்கு பிடிச்சிருக்குதா அவ்வளவுதான். வீட்டுக்குள்ள வந்து பஞ்சாயத்து பண்ற அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்டியா நீ? ஓடி வெளிய.
இந்த கொலுசை என் கையால தொடவும் மாட்டேன், என் ஒத்த காலு கொலுசை கழட்டவும் மாட்டேன்.
இது பெரிய சிலம்பு, வழக்காட வந்துட்டா.
ஆமாய்யா, ஒத்த சிலம்போடு தான் போனா கண்ணகி. இந்த குயிலியும் ஒத்த கொலுசோட தான் போக போறா. என்ன மாதிரி பொண்ணுங்களோட கண்ணீரு என்னைக்காவது உன்னை எரிக்கத்தான் போகுது.
வணக்கம்.
வாங்க தம்பி, இப்பதான் வர்றீங்களா?
என்ன விஷயம்? குயிலி, நீ சாப்பிடாம அழுதுருக்கிறதுனால எந்த பிரயோஜனம் இல்லை. நடந்தது மறந்துரு. நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு புரியுது. நான் ரசித்தது, விரும்பினது, காதலிச்சது எல்லாமே உன் மனசு தான். இந்த ஜென்மத்தை தாலின்னு ஒன்று கட்டினா அது உன் கழுத்துல தான். உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிற அந்த காளியப்பனை நான் பழி வாங்காம விட மாட்டேன். நான் திரும்பி வர வரைக்கும் நீ கவலைப்படாம இரு.
என்னாச்சு? ஏன் அழுவுற?
கோயிலையே கட்டிக்கு வந்த கோயில் ஆபீசர கொலை பண்ணிட்டாரு மாமா.
போங்கடி, அவ்வளவு திமிரா?
ஒரு கொலகாரனுக்கு பொண்டாட்டியா இருக்கிறத விட ஒரு கோவில் வாசல்ல பிச்சைக்காரியா இருக்கலாம்.
நம்ம அப்பா ஆத்தா சேர்த்து வச்ச சொத்தை இவர்கிட்ட விட்டுட்டு நாம ஏன் பிச்சை எடுக்கணும்?
யார கேட்டு வீட்டை விட்டு வெளியே போறீங்க?
ஊரை கூட்டி நியாயம் கேட்க போறோம்.
ஏய், இந்த ஊருக்கே சோறு போட்டு வளர்க்கிற வேண்டியனா எனக்கு எதுக்கால எவண்டி சாட்சி சொல்ல வருவான்?
தெரியும் இது கூலிக்கு மாரடிக்கிற ஊருன்னு. அக்கா, நமக்கு எங்க நியாயம் கிடைக்குதோ அங்க போலாம் வாக்கா.
என்னை விட உன் தங்கச்சி உனக்கு வசதியா போயிட்டாளா?
ஆமா, என்னையே நம்பி வாழ்ந்துகிட்டு இருக்க இவள நொண்டியோ மொடமோ ஒருத்தன் கையில புடிச்சு கொடுத்துட்டேன்னா அடுத்த நிமிஷமே நான் உயிரை விட்டுடுவேன்.
எவனுக்கோ கட்டி வைக்கிறத எனக்கு கட்டி வையேண்டி. உன்னால எனக்கு கிடைக்காத வாரிசு இவளால எனக்கு கிடைக்க போகுது.
நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் அதுக்கு சம்மதிக்க மாட்டேன்.
நீ யாரு சம்மதிக்கிறதுக்கு? விடிஞ்சா எனக்கும் இவளுக்கும் கல்யாணம், முடிஞ்சா வந்த அட்சதை போடு.
அக்கா, என்னால மாணிக்கத்தை மறக்கவும் முடியாது, மாமா சொல்ற மாதிரி மனசை மாத்திக்கவும் முடியாது.
இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் அவன் உன்னைத்தான் நினைச்சிட்டு இருக்கான்னு என்னமா நிச்சயம்?
செல்லக்கிளியை என்னால மறக்க முடியாது. இந்த முடிவை யாராலையும் மாத்த முடியாது.
இத பாருப்பா, உங்க அப்பனை பகைச்சுக்கிட்டு காளியப்பனை எதிர்த்துக்கிட்டு உன்னால என்ன செய்ய முடியும்?
அவரால எதுவும் முடியும். இந்த கட்டுக்காவலை மீறி என்ன காப்பாத்துவாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குக்கா.
இதனால என்னெல்லாம் வம்பு வர போதோ.
உன் மகனை பத்தி உனக்கு நல்லா தெரியும். இது வரைக்கும் நான் எந்த வம்பு தும்புக்கும் போனதில்லை. ஆனா என்னையே நம்பி வந்த பொண்ண என்னைக்குமே நான் கைவிட மாட்டேன்.
நீ பிடிவாதம் பிடிக்கிறத பார்த்தா உன் உயிருக்கே ஆபத்து வந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்குப்பா.
உசுறு கிடக்குதுக்கா உசுறு. நீ மட்டும் மனசு வச்சின்னா இந்த உலகமே எதிர்த்தாலும் எங்களை ஒண்ணு சேர்க்க முடியும்.
நீ தைரியமா வீட்டுக்கு போ. எதுவா இருந்தாலும் நான் சமாளிச்சுக்கிறேன்.
ஆத்தா, காளியாத்தா, எனக்கு இருக்கிறது ஒரே புள்ள. எவ்வளவு கஷ்ட நஷ்டம் வந்தாலும் என் பிள்ளை என்னைதான் ஆத்தா காப்பாத்தணும்.
கொதிக்கிற தண்ணி எப்பவுமே கொதிச்சுக்கிட்டே இருக்காது, ஒரு நாளைக்கு குளிர்ந்துதான் போகும். களத்து மேட்டில் எவனாவது திருடினா கூட வயிற்று பசியில செஞ்சான்னு நினைச்சு அவனை மன்னிச்சிருவீங்களே, பெத்த பிள்ளைய மன்னிக்க கூடாதா?
மன்னிக்க கூடிய காரியம் மாடிது. அவன் பிறந்து இவ்வளவு நாள் ஆச்சு, நான் ஒரு நாளாவது அவனை கையை நீட்டி இருப்பேனா? எவ்வளவு ஒரு குட்டிக்காக ஊர்ல இருக்கவன்ட்ட போய் உதவாயிட்டு வந்திருக்கானே.
என்னங்க இது, மரத்துல கூட யாரை கட்டிட்டு படாருது? எப்படியோ அவ மனசு இவ மனசு ஒன்னா போயிடுச்சு. அவளுக்காக அடி கூட வாங்கிட்டு வந்திருக்கானே. மேற்கொண்டு ஆக வேண்டிய காரியத்தை பாருங்களாங்க.
என்னடி ஆக வேண்டியது? அந்த ரவுடி பைய காளிகிட்ட சரிசமமா உட்கார்ந்து சம்பந்த பைய சொல்றியா?
அது இல்லைங்க வந்து
இந்த பாருடி, நீயும் உன் மகனு நினைக்கிறது இந்த ஜென்மத்தில் நடக்காதாமா.
அப்புறம் என் பிள்ளைக்கு நீங்க என்னதாங்க பண்ண போறீங்க?
உறங்காம்பட்டி பொண்ணுக்கு நாள் குறிச்சிட்டு வர போறேன்.
பாடி என் வண்ணக்கிளி, கொழுந்தனார பார்த்ததுல குதூகலமா களை தனிய தாண்டவமாடுது. அவளுக்கு தான் காதல் நான் பார்த்ததுல பொங்கிருச்சு. உனக்கு என்னாச்சு? கதவெல்லாம் திறந்து வழி விட்டு இருக்கிற. மச்சினுச்சு, உன் மச்சான் வந்தார, என்ன பேசி முடிவெடுத்தீங்க? புரியல. அதான் கிளைமேக்ஸ்.
அடிங்க. ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த மண்ணுல பிறந்த எந்த பொண்ணும் ஒருத்தனை மனசார நினைச்சிட்டானா பொண்ணு அவனுக்காக வாழ்வா, இல்ல அவனுக்காக செத்து போயிடுவா.
அப்படியா விருமாண்டி, உன் வீச்சருவாளுக்கு வேலை இல்ல வேலை இல்லைன்னு கேட்டுட்டு இருந்தல்ல, அதுக்கு வேலை வந்துருச்சுடா. இந்த கோயில் ஆபீசரை கொன்னுமே அதே மாதிரி இந்த மாணிக்கம் பைய தலைய தனியா எடுத்துட்டு போய் கோயில் சூலத்துல சொருகிடு.
மாமா, என்னால உங்களுக்கு எந்த தொல்லையும் இருக்காது. நீங்க சொல்றபடியெல்லாம் நான் கேக்குறேன். அவரை மட்டும் ஒண்ணு செஞ்சிடாதீங்க, ஒண்ணு செஞ்சிடாதீங்க மாமா.
40 ஏக்கர் நிலம், 4 லட்சம் ரொக்கம், 60 பவுன் நகை போடுறேங்கிற உறங்காம்பட்டி இந்த சம்பந்தத்தை எப்படா விடுறது? அட அபசகுன மாதிரி தும்முறான் பாரியா. அது போட்டோம், அங்க போறவன் பாவா ராவுத்தன் தானே?
ஆமாங்க.
ராவுத்தரே,
அடடே, வாங்க மாப்பிள, கார்த்திகை பிற கண்ட மாதிரி இருக்கு. எங்க வந்தீங்க?
ஒண்ணு இல்ல, பையனுக்கு பொண்ணு நிச்சயதார்த்தம் பண்ண உறங்காம்பட்டி போய்கிட்டு இருக்கேன். போற வழியில உன்னை பார்த்து ஒரு லேகிய வாங்கிட்டு போலான்னு வந்தேன். அது போட்டோம், உன் வீட்டு வாசல்ல என்ன ஒரே கூட்டம்?
அதை ஏன் மாப்பிள கேக்குறீங்க? ஆணு மேல பிரியப்பட்ட குமரு ஒன்ன பிரிச்சு வச்சுட்டாங்க. அது விஷத்தை குடிச்சிருச்சு.
அப்புறம்
பூச்சி மருந்து தான். விஷத்தை முறிச்சிட்டேன். அல்லா புண்ணியத்துல பொழைச்சிக்கிச்சு. நீங்க வாங்க, லேகியம் தரேன். ஏன்பா கூட்டம் போடுறீங்க? விலைங்க வாங்க. நல்ல முத்து மாப்பிள, இந்த பொண்ணுதான் மாப்பிள. வயசான காலத்துல பெத்தவங்களுக்கு பிள்ளைங்க அடங்கி போகணும். அதே சமயத்துல பிள்ளைங்க ஆசைப்படுறதையும் பெத்தவங்க நிறைவேற்றி வைக்கணும். அந்த ரெண்டு வீட்டு சண்டையில இந்த பொண்ணு உசுரை விட துணிஞ்சிருச்சு. இன்னும் 2 நிமிஷம் கழிச்சு கொண்டு வந்திருந்தாங்கண்டா பொண்ணு மவுத்தா இருக்கும்.
ராவுத்தர இப்ப எப்படி இருக்கு?
இன்னும் 2 வேளை கஷாயமும் செந்தூரமும் கொடுத்தா பொண்ணு எழுந்திருச்சு விளையாடும்.
ஆண்டவா.
இந்தாங்க மாப்பிள்ள லேகியம். ஏதோ மருந்தை மட்டும்தான் நான் கொடுக்கறேன், எல்லாத்தையும் தீர்த்து வைக்கிறது அல்லாவோட அருள் தான். மாப்பிள்ள நீங்க வாங்க போலாம். மாப்பிள்ள, மத்தவங்க கஷ்டத்தை தீர்க்கறதுல தான் அல்லாவை பார்க்கலாம். அதாவது இந்த மனுஷன் மனசுல பணம், பதவி, பழி, கோபம், கௌரவம் இதுகள்ல எது குடிகொண்டாலும் அது குடும்பத்தை கெடுக்கும்னு குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு பெரிய பாடலே பாடியிருக்காக.
ஏய், என்ன சோகமா உட்கார்ந்துருக்க? பொண்ணெல்லாம் பார்த்தாச்சு, ஏந்திரடி.
ஆமா, நீங்க பார்த்து முடிவு பண்ணிட்டீங்க. இவன் அவளையே நினைச்சு உசுரையே விட்டுருவான் போல இருக்கு.
அவளும் அப்படித்தான், இவனே நினைச்சு உசுர விட்டுக்கிட்டு இருக்கா.
நீங்க என்ன பண்ண சொல்றீங்க?
எந்த பொண்ணு? இந்த காளியப்ப மச்சிருச்சு செல்ல கிளி இங்க வந்தாளே உம்முன்னு ஒருத்தி, அவதான் விஷத்தை குடிச்சுட்டா.
அப்பா, என்னது விஷத்தை குடிச்சிட்டாளா?
பயப்படாதே, நம்ம பாபா ராவுத்தர் விஷத்தை முறிச்சிட்டார். முடிவு பண்ணிட்டேன், முறைப்படி போய் பொண்ணு கேட்கணும்னு. காலங்காத்தால அவனையும் கிளம்ப சொல்லு.